இந்த சிபிஐ விசாரணையை வந்து திமுக வந்து முழுமையா ஏத்துக்குதா இல்லையா? இது ஒரு இடைக்கால தீர்ப்பு தான் அப்படின்றத உங்க தரப்புல இருந்து வில்சன் அவர்கள் வந்து சொல்றாங்க. இதை வந்து நீங்க நாடகம் தான் ஆடுறீங்க அப்படின்றது தான் அவருடைய குற்றச்சாட்டு. நீங்க எப்படி பார்க்குறீங்க இதை?
சார், அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
ம்
நம்முடைய தோழர் அவர்கள் அவருடைய பார்வையில இதுக்கு முந்தியெல்லாம் இருந்த அரசுகள்லாம் எப்படி நடந்திருக்குன்ற முறையில அவர் என்ன சொல்லிட்டு இருக்கிறார்.
சரி.
அப்ப இந்த நாடகம், உல்லாசம், அந்த பயணம் இப்படி அப்படின்றதெல்லாம் உண்மை.
ம்
சொல்லுங்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க. நீங்க தான் பேசுறீங்க, சொல்லுங்க.
உல்லாசம், பயணம் அப்படின்றதெல்லாம் அவர் வந்து அவங்களுடைய இன்னைக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மோடி அண்ட் கோவை பத்தி அவர் சொல்றாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா தனி விமானத்துல புறப்படுறது முதல் எடுத்தோடனே எட்டாயிரத்தி ஐநூறு கோடி விமானத்துல போய் உல்லாச பயணம் போறதெல்லாம் எங்களுடைய முதல்வரோ எங்க துணை முதல்வரோ கிடையாது. இன்னைக்கு கூட முதல்வர் சட்டமன்றத்துல சொல்றார், மன வேதனைப்பட்டு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், எவ்வளவு மனசு நொறுங்கி போனேன், யார் மீதும் நான் குறை சொல்ல விருப்பப்படவில்லை, எல்லாவற்றையும் விட மிக உயர்ந்தது மனித உயிர்கள், அந்த மனித உயிரை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. உடனடியாக போனோம், போயிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு மருத்துவர்கள், ஆம்புலன்ஸ் எல்லாவற்றையும் கொண்டு போனதன் காரணமாகத்தான் உடனடியாக பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டன. இப்ப நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்கன்னா இவ்வளவு ஏற்பாடு வேற எந்த அரசாங்கம் சார் செஞ்சிருக்கு? இன்னைக்கு பாராட்ட வேண்டிய, நன்றி சொல்ல வேண்டிய நபர்கள் குற்றம் சொல்லி பேசுறதுல ஒன்றும் குறை இல்லை. நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, அன்னைக்கு இந்த மருத்துவமனைக்கு எல்லாரும் ஓடுறதுனால பல பேரை காப்பாற்றினார்கள். அதெல்லாம் உண்மையை ஒத்துக்கணும், புரிஞ்சுக்கணும். இன்னைக்கும் நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த சம்பவம் குறித்து அருணா ஜெகதீசன் கமிஷன் போட்டாங்க.
ம்
அந்த அருணா ஜெகதீசன் அவங்க முன்னாள் நீதியரசர், உயர் நீதிமன்றத்துடைய முன்னாள் நீதியரசர். அவங்க நேரடியாக அடுத்த நிமிடமே ஸ்பாட்டுக்கு போய் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரியும். விசாரணை பண்ணி ரெக்கார்ட் பண்ணி அந்த ரெக்கார்ட் மூலமாக அறிக்கையை தயார் பண்ணி கொடுக்கக்கூடியவர்கள் மறந்துடக்கூடாது. இப்ப பேசிய நண்பர் இதே அருணா ஜெகதீசன் அவர்கள் தான் தூத்துக்குடி பதிமூணு பேர் சுட்டு கொண்ட வழக்கிலேயே இவங்களுடைய தலைமையில ஒரு கமிஷன் வந்தது. அப்ப தெளிவாக சொன்னாங்க. ஏன்னா இவரை மாதிரி பேசிட்டு ஆகா அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க. ஆனா அன்னைக்கு பாருங்க தெளிவாக சொன்னார், ஒரு ஒரு நிமிடம் துப்பாக்கியால் சுடப்பட்ட நேரத்தில் ஒரு ஒரு நிமிடமும் நாங்கள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்களிடம் கலந்து கொண்டிருந்தோம், அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம்னு அறிக்கை கொடுக்குறாங்க, சாட்சி கொடுக்குறாங்க. ஆனா மிஸ்டர் எடப்பாடி இன்னைக்கு பேசுறாரு இந்த பிரச்சனையில. அந்த எடப்பாடி என்ன சொன்னார், நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சேன்னார். இப்படிப்பட்ட பொய்யர்களை ஆதரிக்கின்ற அந்த வேலையை முதல்ல நிறுத்துங்க. இந்த சம்பவத்தின் மூலமாக பாதிக்கப்பட்ட குடும்பம், அந்த குடும்பத்திற்கு இருக்கிற வேதனைகள் இப்ப என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு. சிபிஐ என்கொயரி கேட்டதாக யார் சொன்னாங்க, இவர்களுடைய அதிமுகவை சேர்ந்த karur வழக்கறிஞர் கரிகாலன் என்பவர் மூலமாக போடும்போது ரெண்டு பேரு சார், நாங்களே வழக்கு போடலீங்க, எங்கிட்ட சும்மா கையெழுத்த போடன்னு கேட்டு எங்களை போய் சிபிஐ என்கொயரி வேணும்னு உச்ச நீதிமன்றத்துல போட்டிருக்காங்க, வாபஸ் வாங்கிக்கிறோம், எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை, தொடர்பில்லை. தெளிவாக இவர்களுடைய வேலையை இவர்கள் எந்த அளவுக்கு திருட்டுத்தனம் அயோக்கியத்தனம் பண்றாங்கன்ற மாதிரி அந்த ரெண்டு பேரை ஏமாத்தி சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல இதை எங்களுடைய மூத்த வழக்கறிஞராக என்னுடைய அன்பு சகோதரர் மிகச்சிறந்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் ஆர்குமெண்ட்ல அதை எடுத்து சொல்லும் பொழுது, இந்த ஜட்ஜ்மெண்ட் இப்ப வந்திருக்கிறதெல்லாம் நாங்க ஏத்துக்க முடியாது, நாங்கள் பதில் சொல்ல வேண்டும் கேட்ட உடனே அவன் உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு நான் டைம் தரேன், நான் டைம் தரேன் கொடுக்கறேன்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. உத்தரவு என்பது இடைக்காலத்தில் போடப்பட்டிருக்கிற அந்த உத்தரவு. இன்னும் கூட நம்ம ஒண்ணு சொல்றோம், ஏன்னா அவர் சொன்னதுனால இதெல்லாம் எடுத்து நம்ம நினைவுபடுத்தி பார்த்து சொல்ல வேண்டியதா இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. காவல்துறையால் அஜித் என்பவர் ஒரு முறை அவர்தான் காவல்துறை தான் அடிச்சது, படுகொலை செய்யப்பட்டார்கள் அப்படின்னு பேசிய நடிகர் விஜய் ஒரு இதை பேசிட்டு அப்ப கேட்டார், சிபிஐ என்பதை நான் கேட்க மாட்டேன் என்றார். சிபிஐ என்பது ஆர் எஸ் எஸ் பாஜகவின் கைப்பிடியில் இருக்கும் அமைப்பு சொன்னது நடிகர் விஜய்.
ம்.
அதுக்கு ஆதாரத்தை எடுத்து எங்களால் தர முடியும்.
ம். ம்.
bjp ஆர் எஸ் எஸ் கைப்பிடியில் இருப்பதுதான் சிபிஐ அமைப்பு என்று சொன்னவர் நடிகர் விஜய்.
சரி.
இன்னைக்கு அந்த சிபிஐ அமைப்புக்கு எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கிற இந்த வேலையெல்லாம் இருக்கட்டும்.
ம். ம்.
சிபிஐ கூட ஒண்ணு சொல்லுவோம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு வழக்கும் பொள்ளாச்சி பாலியல் வழக்கும் சிபிஐ என்கொயரி போச்சே, என்னாச்சு?
ம்.
முடிவு வந்துடுச்சா?
சரி.
ஏதாவது தெரிஞ்சுதா?
ம்.
இன்னும் கூட கேட்டீங்கன்னா மைக்கேல் ஃபரடே என்ற அந்த ஒரு வழக்குல அந்த சிபிஐனுடைய என்கொயரி நடக்கின்ற பொழுது என்ன வெளியே வந்தது தெரியுமா?
ம்.
bjp இதற்கெல்லாம் bjp தான் காரணம், அதுதான் பொய் சொல்லியது என்று அதனுடைய அறிக்கையிலே விசாரணையிலே தெரிய வந்தது.
சரி.
இப்படிப்பட்ட நிலையில் நான் சொல்ல விரும்புவது, ஏன் ரெண்டு பேரை ஏமாத்தி பொய் சொல்லி சுப்ரீம் கோர்ட் போறீங்க? அதுக்கு பதில் சொல்லு.